இல்லை, எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி அவர்களும் இப்போ மல்ல மழை வெள்ளத்தால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நெல் போயிருச்சு, எதுவுமே இல்லை. இந்த ஆயிரம் ரூபா கொடுத்தா ரெண்டு நாளைக்கு வாச பொங்கல், மாட்டு பொங்கல், கரிநாள் மூணுக்கும் அந்த ஏழை மக்கள் ஆயிரம் ரூபாயை வச்சு அவங்க கடன் வாங்காமல் அந்த பண்டிகை தமிழ் திருநாளை கொண்டாடுவாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் முதலமைச்சருக்கு இன்னும் டைம் இருக்குது, திங்கக்கிழமை தான் பொங்கல் ஆரம்பிக்குது. அதனால நம்மளுடைய மாநில முதலமைச்சரை பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் ஐயா சார்பிலும் அண்ணன் அன்புமணி சார்பிலும் கேட்டுக்கொள்வதெல்லாம், நீங்கள் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறீர்கள், அது பொங்கலுக்கு பொருந்தாது. ஆகவே இந்த ஏற்கனவே கொடுத்த மாதிரி ஆயிரம் ரூபாயை நீங்கள் வழங்க வேண்டும். எங்களுடைய தமிழர் திருநாள் விவசாய பெருங்குடி மக்கள் அந்த ஆயிரம் ரூபாயை வைத்து இரண்டு நாள் பொங்கலை கொண்டாடுவார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கோரிக்கை.
இல்ல, அதிமுக அமைச்சர்கள் சொல்லும் போது எலெக்ஷன் வந்தா பார்த்து கொடுத்துக்கோன்ற மாதிரி சொன்னாங்களே.
எலெக்ஷனுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. ஆக முதலமைச்சரை அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் கேட்டுக்கொள்வதெல்லாம், இதில் இந்த ஆயிரம் ரூபாயை கடன் இருக்குதுன்னு கணக்கு காமிக்க வேண்டாம். ஆகவே இந்த ஆயிரம் ரூபாயை வழங்க வேண்டும் என்று மீண்டும் எங்களுடைய மருத்துவ ஐயா சார்பில் தமிழ்நாடு அரசை வலியுறுத்துகிறேன். நேற்று மேட்டூர் எனது தொகுதியில் மேச்சேரி பேரூராட்சியில் மல்லிகா என்ற ஒரு பெண், ஐம்பத்தாறு வயசு மதிக்கத்தக்க பெண், என்னோட தொகுதியிலிருந்து திருப்பதி கோயிலுக்கு செல்ல சென்றிருக்கின்றார்கள். இலவச டிக்கெட் வாங்க வரிசையில் அதில் நெரிசல் ஏற்பட்டு எனது தொகுதியில் இருக்கின்ற மல்லிகா உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த உயிரிழப்பிற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இரண்டு லட்சம் அறிவித்திருக்கிறார்கள். இரண்டு லட்சம் பொதுவாக யார் விபத்தில் இறந்தாலும் ரெண்டு லட்சம் அறிவிக்கிறது வழக்கம். ஆகவே என் தொகுதியில் இருக்கின்ற மல்லிகா அவர்கள் திருப்பதி சென்று ஆந்திர மாநிலத்தில் உயிரிழந்திருக்கின்றார்கள். அந்த இரண்டு லட்சம் போதாது, ஐந்து லட்சம் உயர்த்தி கொடுக்க வேண்டும். ஆகவே இங்கிருந்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற திருப்பதிக்கு செல்பவர்கள் பாதுகாப்பு இல்லை. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆந்திரா முதலமைச்சரிடம் கோரிக்கை வைத்து நம்மளுடைய திருப்பதி செல்பவர்கள் பாதுகாப்பு இல்லாமல் பல மரணங்கள், பல இன்னல்கள் ஏற்படுகிறது. அதை ஆந்திரா முதலமைச்சரிடம் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதை அறிவித்து இந்த மரணத்தின் தொகை இரண்டு லட்சம் பத்தாது, ஐந்து லட்சம் உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று என் தொகுதி, என்னுடைய தொகுதி மக்கள் அந்த மல்லிகா மேச்சேரி பேரூராட்சியில் இறந்திருக்கிறார்கள். அந்த குடும்பம் துக்கத்தில் இருக்கின்றது. மேச்சேரி மக்களே துயரத்தில் இருக்கின்றார்கள். நான் பேரவைத் தலைவர்கிட்ட சொல்லியிருக்கேன், அமைச்சர்கிட்ட சொல்லியிருக்கேன், மேட்டூர் மக்கள் காவேரி தண்ணியில் ரசாயனம் கலந்துருக்குது, பத்து மாவட்டத்துக்கு போகுது. இது சரியா மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சரியா செவி சாய்க்கல.
மக்கள் வாந்தி போக்கு இருக்குதுன்னு சொன்னோம். அதை மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் என்னோட கேள்வி பதில் சொல்ல கவன ஈர்ப்பும் எடுத்துக்கொள்ள. ஆகவே மேட்டூரில் இருந்து ராணிப்பேட்டை வரைக்கும் ஆத்தூர், நரசிங்கபுரம், சேலம் ஸ்டீல் பிளான்ட் மாநகராட்சி கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது எம்எல்ஏ தண்ணி குடிக்கிறது அனுப்புகின்ற அந்த தண்ணீரில் ஆயிலும் கேரளாவிலிருந்து கழிவையும் கொட்டி நாசப்படுத்துகிறார்கள். அரசாங்கம் இதுக்கு பதில் சொல்ல வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும். எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த கேள்வி கேளுங்கள், சட்டமன்றத்தில் நீ கவன ஈர்ப்பு கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே இதுக்கு முற்றுப்புள்ளி வைத்து அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்குமா என்பது இந்த நேரத்தில் ஊடக நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.